ரமதான் கவி மூ அது ஃபாத்திமா ரபியர் லாபு தாலா அவர்கள் வஃபா தாகி என்னத்தில் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட நான் ஃபத்திமா ரபியர் லாபு தாலா நான் அவர்களை பற்றி உலகம் எல்லாம் இந்த ரமதான் கவி மூனிலே நினைவு போகிறப்படும் எனவே அவர்களுடைய வாழ்வில் சில பகுதிகளை அவர்கள் பெண் குளத்திற்கு விட்டு சென்ற செய்தி அடை இங்கு தினந்தோறும் பெண்களும் தொழுவிக்கு வருகிறார்கள் என்கிற அடிப்படையில் பத்திமா ரவியர் தா குறித்த சில சிந்தனைகளை இன்றைக்கு நாம் பார்ப்போம் பத்திமா ரவியந்தா பங்காவை அறிமுகம் செய்து எழுதக்கூடிய கிதாபுகள் எல்லாம் இன் வெசூ இல்லா செல்லதா போன ரெசூனுடைய ஒரு சதைத்தூண்டு என்று எழுதுகிறார் பெருமான அரசன் அல்லா படை செயலனுடைய ஈரொடை தூண்டு என்று சாத்தி பாரதி அல்லா பங்கா அப்படி சொல்லப்படும் ரெசூனுல்லாவுடைய பொருளத்துன் ஆய் பெருமானாருக்கான கண் குளிர்ச்சி சாத்தியமாருதி அல்லாபத்தல்லா அஹா என்பது பிரபலமானது இந்த உலகத்தில் தந்தைகளிடம் மக்களுக்கு தந்தையை போன்ற தன்மைகள் செல்லுவார்கள் சில பேர் அவர்களுடைய தகப்பனார் எப்படி நடக்கிறாரோ அதையே போல நடப்பார்கள் தகப்பனார் பேசுவது போல பேசுவார்கள் தகப்பனார்கிட்ட உள்ள சின்ன சின்ன ஸ்டைல் கூட அப்படியே அது ஜீன் வழியா அடுத்த தலைமுறைக்கு வந்துடும் ரசூனா செல்லதாக நடையும் பாத்திமா அடையிறதா நடையும் கொஞ்சம் கூட பேசாம அந்த ரெண்டும் அப்படி ஒத்து போகும் செல்லதாக அலைகம் அவர்களுடைய நடை நகிர்நாயகம் செல்லதாக அழகிய வம்ச என்ற இந்த உலகத்தில் இன்றைக்கு வரையும் அறியப்படக்கூடிய அகல வைத்துகள் ஆல வைத்துகள் அத்தனை பேரும் அவர்களை எல்லாம் இந்த உலகத்திற்கு தந்தது சாத்தியமானார் காரணம் எல்லாமே மற்ற மூணு பெண் மக்கள் ஜெயினம் ரத்தியல்லா போலா லொத்தையா ரஜியர்லா போலா உம்மு ரஜிர்லா அன்ஹா யாருக்கும் மக்கள் நீண்ட காலம் இருக்கவில்லை நினைத்தது ரெண்டு ஹசன் ஹசைன் ரஜிர்லாஹோ அனுகுமாவுடைய தாய் ஹசன் குசை ரதியர்லாஹோ அனுபுமாவிடமிருந்துதான் உலகத்திலே ரசோர்லாவுடைய வம்சம் கழைக்கிறது இந்த உலகத்தில் அகில வைத்துகள் எல்லாம் உருவாக்குவதற்கு காரணமானவர்கள் பத்திமா ரதி ரதி பாத்திமாரதியாத்தான் நிறைய நாம் அடிக்கடி பேசுவோம் பாத்திமா வாழ்ந்த முறை உனக்கு தெரியுமா அப்படின்னு பாத்திமா ரதி பாத்திமாரதியா உனங்க அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்க இதெல்லாம் நிறைய பேசுவோம் அவர்களுடைய சிறப்பு பெயர் ஒண்ணு பத்திரோன்றது அவங்களுக்கு பாத்திமா அப்படிங்கிறது அரபி வார்த்தை தனியாக எல்லாவற்றையும் துண்டித்து தனியாக தெரியுதல் அல் மூரான கூல்லி செய்யு அரபி சொல்லுவாங்க மற்றது எல்லாம் விட்டுட்டு தனியா துண்டா தெரியாதுங்கிற பெண்களுக்கான சிறப்பு பெயர் இந்த உலகத்துல ரெண்டு பேருக்கு தான் சொல்லப்படுவேன் ஒன்று மரியம் அம்மையார் இன்னொரு சாத்தியமா இருக்காப்பான வேற யாரையும் பத்தூன்னு சொல்றது இல்லை இஸ்லாமிய வரலாற்றில் பத்தூல் அவர்களின் அழகான் எல்லாரையும் விட பாத்தியமா மேலானது அவர்களின் அந்தஸ்தான் உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களையும் விட இருநூற்றுக்கு நூறு உண்மை காரணம் பெற்ற தாய் யார் என்று பார்த்தால் உலகத்தின் முதல் முஸ்லீம் கத்திகாரதியாக பெற்ற தந்தை யார் என்று பார்த்தால் முகமது செல்லிக் இப்படி ஒரு தம்பதிக்கு செல்லமான அன்பான மகளாய் வந்து பிறப்பது என்பது அந்த வாக்கியத்திற்கு உலகத்தில் ஈடு இணையே கிடையாது அந்த அடிப்படையில் ரொம்ப விரும்புவார்கள் ஃபாத்திமாரதியா போன்றார் வெளியூர் போறதுன்னா கடைசியா பாத்திமா வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் அங்கிருந்து கிளம்புவோம் வெளியூர்ல இருந்து வந்தாங்கன்னா முதல்ல பாத்திமாவுடைய வீட்டுக்கு வந்துட்டு அங்க சந்திச்சுட்டு தான் மற்ற இடங்களுக்கு வருவாங்க சங்கம் மிக அதிகமாக பிரியில் வைத்திருந்தார்கள் வீட்டுல இருக்கிற போது வீட்டுல உள்ள எல்லாரும் இருக்கிற போது பாத்திமா வந்து விட்டால் எழுந்து நின்று விடுவார்கள் செல்சன் பக்கத்துல போய் நெற்றியில முத்தமிட்டு கூப்பிட்டு வந்து தங்களுடைய இடத்துல உட்கார் வைப்பார்கள் பாத்திமான தேர்தலாக வீட்டுக்கு ரசூடுந்தா போனாலும் அவர்கள் எழுந்து வந்து நெற்றியில முத்தமிட்டு கூட்டு போய் அவர வைப்பார்கள் ஒரு தந்தை மகளின் பாசத்தில் ரசூடுந்தாகவுக்கு பிறந்த எல்லா மக்களையும் விட பாத்திமான தேர்தலாக வந்தா மேல அதிகமான பெரியவர் இருந்தது கூட பத்திமா ரவி அல்லாஹோ அன்றா விஷயத்தின் உயர்ந்த அந்தஸ்தை வைத்தார் ஒரு செய்தி சோரா இன்சான் அல்லது சோரா தஹர் என்ற குரான்ல ஒரு சோரா இருக்கு இருபத்தி ஒன்பதாவது சோழ அதுல அலி பாத்திமா தம்பதியினர்கள் ரதியல்லா பழகுமா சாப்பிடுவதற்கு வைத்திருந்த உணவை ஒரு நாள் ஒரு ஏழை வந்து கேட்பார் அவர்களுக்கு இருக்கிற உணவை கொடுத்து விட்டு பட்டினியாக இருப்பார்கள் இது கேள்விப்பட்டு மறுநாள் ஒரு எதையும் வந்து கேட்பார் அனாதையானவர் கொடுத்து விடுவார்கள் பட்டினியாக இருப்பாருங்கள் மூன்றாவது நாள் ஒரு கைதி உணவு கேட்பார் கொடுத்து விடுவார்கள் இந்த பூனையும் பாராட்டி அழகாக புராணையை சொல்லுறாங்க எப்படி சொல்கிறான் ஒரு விம்சடியும் நடமா அழகாக ஒப்பிகி மிஸ்கினோ யதீமோ வஅசீரா அப்படினு குர்ஆனில் வருது அந்த அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வபாத்திமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா ரெண்டு பேரும் மிஸ்கினுக்கு உணவு கொடுத்தார்கள் யதீமுக்கு உணவு கொடுத்தார்கள் கைதிக்கு உணவு கொடுத்தார்கள் எல்லா தஃப்சீர்கள் கடையும் இந்த விஷயத்தை தான் போட்டுருकाது இந்த ஆயத்து கைதிக்கு உணவு கொடுத்தது அதை பார்த்துங்க இவங்களுக்கு சொர்க்கத்துல என்ன கோழி அப்படின்னு சொல்றாங்க சொர்க்கத்துல அவங்க என்னென்ன சாப்பிடுவாங்க சொர்க்கத்துல அவங்க என்னென்ன குடிப்பாங்க சொர்க்கத்துல அவங்களுக்கு என்னென்ன விதிப்பு சொர்க்கத்துல அவங்களுக்கு என்னென்ன மரம் அதாவது சொர்க்கத்துல என்னென்ன இருக்கோ ஒரு கூட அந்த அந்த தமிழ் எடுத்து படிச்சுதான் தெரியல சொர்க்கத்துல குடிக்கிற குடிபானம் புகழ தட்டு பணியாளர்கள் எல்லாம் பேசுறாங்க ஒரே ஒரு விஷயம் பேசல என்னன்னா மத்த சூறாவளி எல்லாம் சொர்க்கத்தை பத்தி பேசுற போது செய்தி வருது ஆண்களுக்கு ஊர்லீன்கள் அங்கே இருப்பார்கள் ஆண்களுக்கு அழகான பெண்கள் இருப்பார்கள் அதை சொல்லணுமா இல்லையா எல்லாத்தையும் சொல்றான் சொர்க்கத்தின் உணவுகள் சொர்க்கத்தின் குடிவானங்கள் அத்தனையும் பேசுறது ஊருலின் மட்டும் பேசி ஊருளின் சொருத்து வாக்காளர்கள் ஊருலின் சூரத்து சாப்பாட்டுல வருகிறார் ஊருளின பத்தி நிறைய சூறாலும் வருகிறது இந்த சூறாலும் வரல ஏன்னா பேசுறது பாத்மாரதியா வருங்க அவத்தி எந்த பெருக்கும் அவருடைய கணவருக்கு இன்னொரு துணை இருக்குதுங்கிறது பெண்கள் ஏற்க மாட்டாங்க அது எவ்வளவுதான் பெரிய தக்குவாவாக இருந்தாலும் அவ்வளவு சீக்கிரமாக பெண்கள் மனசு ஏற்றுக்கொள்ளாது ரகுநாதனின் பாக்கிமா அதிகல்லாகும் அங்காவினுடைய மனம் சஞ்சலப்படக்கூடாது என்று அந்த சூறாவை ஓருடைய சேர்க்கல மீதி எல்லாத்தையும் சேர்த்திட்டான் சொரத்தினுடைய டம்ளர் கிழசு பூஜா எல்லாத்தையும் சொல்றாரு ரசூலுக்கும் உலகத்தில் ஆக படித்தவன் வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் பாத்திமாரதியாக வாழ்ந்தார் தாய்மார்கள் சொகுசாக நம்ம வீட்டுல இருக்கிறோம் அதாவது அவங்க வீட்டுல இருந்து பாத்திமாரதியாங்க வீட்டுல இருந்து நல்ல தண்ணி எடுக்கிறதுக்கு கிணறுக்கு போவோம் அங்க போயி தண்ணி எடுத்து வருவாங்க வீட்டுக்கு வீட்டுக்கு முழு தண்ணியும் கிணத்துல இருந்தா கொண்டு வரும் அதிபதியில்லா அன்பு உள்ளிட்ட உள்ளிட்ட பிள்ளைகளுடைய துணிகளை எடுத்துக்கொண்டு அங்கே கிணற்றுக்கு போக வேண்டும் கிணற்றினுடைய அடியில வைத்து நம்ம ஊர்கள் எல்லாம் ஆற்றுக்கு போய் துவாங்க சில நேரங்கள்ல அந்த மாதிரி போய் கிணத்துல கூட எடுத்து துவைச்சி துணியை எடுத்து கொண்டு வரணும் வீட்டில் அத்தனை பேருக்கும் தேவையான மாவு அரைத்து ரொட்டிக்கு தேவையான அந்த காலத்தினுடைய திருகையை கையில குடித்து அரைக்க வேண்டும் இவ்வளவு வேலைகளையும் பார்க்கவே முடியாது கிணத்துல தண்ணி எடுக்கிற வேலை காத்துல போய் துவைக்கிற வேலை புடிகளை எடுத்து அங்க போறது வேலை இந்த மாவு ஆட்டுற வேலை திருகை அழைக்கிற வேலை எல்லாமே சுற்று இப்போ புரியறதுக்கே வேலை இல்லை இல்லையா அது அதா துவைச்சிரு அதான் புழிக்கிறது அதான் இது பண்ணிடுது எல்லாம் விசிறி போடுற வரைக்கும் அத்தனையுமே நடந்தது வாஷிங் மிஷினா இருக்கும் மாவா இருக்கும் எதா இருக்கட்டும் எல்லா வேலைகளும் லங்கவாக்கி விட்ட ஒரு காலத்தில் பத்தி மரத்தில் இருந்தாலும் யோசிக்கணும் கட்டுமையான குடும்பத்துல பத்தி மரத்தியலா பாருங்க திருப்தியா காசு வச்சு செலவழிச்சு வாழ்ந்ததில்லை இதுல என்ன தெரியுமா கணவர் ரெண்டு மூணு வேலை பார்ப்பாரு கனிரதிலா கட்டடத்துல போய் வேலை செஞ்சு கட்டண வேலை பார்த்து சம்பளமா மக்களுக்கு மனைவிக்கு எல்லாத்துக்கும் எக்கோ கொடுக்கணும்னு பார்க்கல ஏதாவது ஒரு ஓவர் டைம் வேலை பார்ப்போம் ஓட்டி பார்க்கலாம் போய் எங்கயோ ஒரு எகூதிக்கு போய் வேலை கேட்பான் அதிகாரம் அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து அந்த தொட்டியில ஊற்றுறோம் வாலி பெரிய வாலி அந்த வாலியை கிணத்துல விட்டு இறைச்சி கொண்டு வந்து தொட்டியில ஊத்துறோம் ஒரு வாணிக்கு ஒரு பேரித்தம்பழம் மாலை நேரத்தில் போய் அங்கே இருந்து அந்த கிணற்றில இருந்து எடுத்து தொட்டிக்கு ஊற்றி பதினோரு குடம் தான் அவர்களால் முடிந்தது பேரிச்சம்பழம் டெய்லியும் வாங்கிட்டு வீட்டுக்கு மாலை வருவார்கள் கடுமையான குடும்ப தேவை அந்த நேரத்துல சொன்னாங்க அழிவு எல்லா பணமும் பெசோடுதாக்க நிறைய கைதிகள் வந்திருக்கிறாங்க எல்லாத்துக்கும் கைதிகள் கொடுக்குறாங்க நீயும் போய் ஒரு கைதி ஏதாவது பெண் கைதி என்ன இருப்பாங்க வாங்கிட்டு வந்தா வேலைகள்ல உனக்கு ஒத்தாசையா இருக்கும் திருகையில மாமரித்துக் கொண்டிருக்கிறாய் அங்க கிணற்று வேட்டையில் போய் துவைக்கிறாய் தண்ணி எடுத்து வருகிறாய் ஒரு ஆள் கேட்கலாமேன்னு சொன்ன உடனே ஐடியா இல்லை திரும்ப திரும்ப கணவர் சொன்ன ஒண்ண போனா அத்திமார்த்தீர்லாம் வீட்டுக்கு போனா ஐசா தீர்ந்தா அவங்க வீடு அசுத்த இல்லை அயுஷா ரதி அல்லா பண்ணுற சந்தோஷமாக வாழ்ந்து இருக்காரு என்ன பயம் எதுக்கு வந்திருக்குறீங்க எல்லாம் பேசிட்டு கேட்டால் என்ன விஷயமா வந்துருக்குறீங்க இல்ல ரெஸ்வர்ட் நட்ட ஒரு விஷயம் பேசணும் நான் வேணால் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் அயூஷா ரதியர்லா பண்றாவுக்கும் பார்த்திமா ரதி அல்லா பண்றாவுக்குனுடைய நல்ல நட்பு இருந்தது எல்லா மழைமார்கள்ட்டையும் பார்த்திமா அபாக்கு உள்ள அனுவான் ரொம்ப பெரிய மரும் சல்லா லிசல்லும் தாமதமாகறவு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு கலைத்து போய் வருத்திமா அவங்க வந்துட்டு போன விஷயத்தை அயிஷா அம்மா சொல்றாங்க பாத்திமா இங்கே வந்து இருந்தார்கள் உடனே கேட்டான் என்ன விஷயமா வந்திருந்தாங்க என்னமோ தெரியல உங்கள்கிட்ட பேச வந்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க அதாவது நல்ல நட்போட இருக்கிறப்பதான் மலை இந்த மாதிரி பேசுவாங்க இந்த காலத்துல இது சித்தி கொடுமை எல்லாம் பாக்குறோமால கணவருடைய முந்தைய மனைவிக்கு பிறந்த குழந்தையா இருந்தா இந்த இரண்டாவது மனைவி படுத்துற பாடு அந்த அவ்வளவு டார்ச்சர் பண்ணுவாங்க இப்ப இதே நேரத்துல ஒரு நாற்பலான இரண்டாவது மனைவியா இருந்தா அவ வந்தா என்னமோ வேணுமா அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க அந்த மாதிரி எல்லாம் இல்ல ரொம்ப பெரியமா சொல்லி சோசியல் ஆர்டிஸ்ட் உடனே கிளம்பினாங்க அந்த வேகத்திலயே அவர்கள் கிளம்பி நேரம் வீட்டுக்கு வந்தாங்கலாச வீடு பத்து மறந்து இருந்தாங்க வீடு வந்து உட்காந்துட்டு எதுக்காகவா வந்துருந்தேன்னு கேட்டாங்க தந்தைகிட்ட எதையும் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி அப்படி ஒரு லக்ஸரி லைஃப் எல்லாம் அவங்களுக்கு இல்லை கேட்கறது கொஞ்சமா இருக்கு சொல்லாத வீட்டுக்கு வந்துட்டாங்க போன கட்டத்தை சொல்லக்கூடியதானே கேட்கவே இல்லை அழிவதி எல்லாம் சொல்றாங்க இன்னைக்கெல்லாம் வந்து சாதாரணமா வீடு இருந்த பெண்கள் என்ன மொபைல் அது எத்தனை இஞ்சு அது என்ன மாடல் எல்லாத்தையும் பண்ண சொல்றாங்க அதுவும் காலங்கள் மாற மாற ஆன்லைன்ல மொபைலே வந்து செய்யலாம் செருப்பு வேணாலும் துணி வேணாலும் போன் வேணாலும் அங்க இத வாங்கிட்டான்னு கேட்கிறாங்க அமுத்திட்டா காலைல ஒன்பது மணிக்கு கொண்டு வருவான் ஒரு அமுத்து தான் அமுத்தனா காலையில டெலிவரி வந்துடும் லக்ஸரி லைஃப் எல்லாம் தெரியும் என்னன்னு தெரியாது அழிவது இல்லாமல் சொன்னாங்க ரொம்ப வேலை செய்யுது கிணத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வருது கிணத்துல போய் துவைச்சிட்டு வருது திருகையில மாமரிச்சுட்டே இருக்குது யாராவது கூட ஒரு ஆள் கொடுக்கலாமா ஒரு வேலைக்கு சொல்லுங்க அந்த சேப்டரியை கண்டுக்காத மாதிரி சொன்னாங்க இதா அகத்துமா மதிச்சா அக்குமா நீங்கள் இருவரும் உங்களுடைய தூங்கு பூங்குகடத்திற்கு உங்கள் படுக்க இடத்திற்கு வந்தவுடன் படுக்கறதுக்கு முன்னாடி சுஹாங்லா முப்பத்தி மூணு தடவை அலமதுல்லா முப்பத்தி மூணு தடவை அல்லாஹு முப்பத்தி நாலு தடவை ஓதிருங்கன்னு நாங்க என்னமோ ஒரு அம்மா சொல்லி தர்றாங்க நண்டு பாதி வாழலா வாங்கலாம் அழிவது எல்லாமே சரி சரி ஓதிடுறோம் அப்புறம் அந்த வேலைக்காரர் எப்படி

திண்ணை தோழர்களாக அந்த இருக்கிறவங்க பட்டினியோட இருக்கிறப்போ உங்களுக்கு நான் காதிம் கொடுக்கிறதா ஒரு அடிமையை ஒரு காதிமை விளைக்க வச்சா அது பத்தாயிரம் இருபதாயிரம் என்ன போகுமோ அதை வாங்கி நான் சொப்பாவுக்கு அசாமு சுப்பான் அங்க இருக்கிறாங்க பள்ளிவாசல்ல திண்ணை மகன் சாமியில் இருக்கிறவர்கள் அவங்கள பட்டினி போட முடியாது அதனால நீ இத ஓதிக்கோ நான் தர முடியாது என்று சொல்லிவிட்டு எழுந்து போவார்கள் காலம் எல்லாம் சுகபூர்வமான ஒரு வாழ்க்கை வாழாமல் முழுக்க முழுக்க இஸ்லாமிய முறைப்படி தந்தையால் வளர்க்கப்பட்டவர்கள் பாத்திமா போல தம் புள்ள வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே முதல்ல பாத்திமா நடத்தியிருந்தா பொழுது இந்த விஷயங்களை தெரியணும் பார்த்தா போது ஒரு செய்தியோட முடிக்கலாம் நிம்சங்களாக அன்னைக்கு செல்லும் அவர்கள் ரகசியம் பேசுவது போன்று காதோரவாக கூப்பிட்டு சொன்னார்கள் ரசூர்லாவுக்கு உடம்பு சரியில்லை ரொம்ப சீரியஸ் சொல்லி வந்துட்டான் ரசூல் நிலைமையை பார்த்து விட்டு அழுது விட்டார்கள் நெற்றியிடம் முட்டவிட்டு மகளை அழைத்து செல்லும் தந்தை இப்போது படுத்திருக்கிறார் அவருக்கு நான் எழ முடியவில்லை பார்த்தவுடன் அழுது விட்டார்கள் அதுக்கு பிறகு சிறிது நேரம் கழித்து அங்கே அமர்ந்திருக்கிற போது அதிமர் அடியில் அவங்க அவங்க கூப்பிட்டு காதல என்னமோ சொல்றாங்க அவர்கள் அழுகிறார்கள் திரும்ப அழுத பிள்ளைகள் திரும்ப காதல் கூப்பிட்டு காதல என்னமோ சொல்றாங்க அவர்கள் சிரிக்கிறார்கள் ஐசா அடியில் அவங்க சொல்லுகிறார்கள் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது ஒரு அழுகையும் சிரிப்பும் எல்லாத்திலே ஏற்படும் ஆனா இவ்வளவு ஷார்ட் பீரியட்ல ஒரு அழுகையும் சிரிப்போம் ரொம்ப குறுகிய நேரம்

திடீர்னு அடந்து அந்த அணுகை டப்புனு சிரிப்பா பார்க்குறதில் திரையப்படைந்தார்கள் இப்போ ஃபர்ஸ்ட்டு டைம் ஹன்ஷன்லதா வணிக வசந்தவர்களுக்கு காதுகளை கூப்பிட்டு சொன்னது என்ன தெரியுமா ஜுவலிகளையும் செலாம் ஒவ்வொரு தடவலா நிலையையும் வந்து ஒரு தடவை முணு குரு இடத்திலே ஓதி கேட்பார்கள் நான் முழுவை ஓதி விடுவேன் இந்த தடவை ரெண்டு தடவை போதை சொன்னார்கள் ரெண்டு தடவை முழு குராலும் ஒப்படைத்து விட்டேன் ரெண்டு தடவை ஜிபரையில் கேட்டதில் இருந்து எனக்கு புரிய வருகிறது என் தவணை முடிந்து விட்டது என்னுடைய தவணை என்னுடைய அஜன் நெருங்கி விட்டது என் தவணை முடிந்து விட்டது அநேகமாக நான் மூத்தாக கூடும் சொன்ன உடனேதான் அழுது ரொம்ப அழுதார்கள் அதற்கு பிறகு மீண்டும் கூப்பிட்டு சொன்னார்கள் பாத்திமா நான் ஒரு வேலை ஒவ்வொரு தாய் விட்டாலும் வந்தி என்னுடைய குடும்பத்திலிருந்து என்னிடத்திலே வந்து சேரும்பொழுது நீதான் முதலிலே வருவாய் மட்டுமல்ல உனக்கு உயரிய கிரீடத்தை தருகிறான் சொர்க்கத்தினுடைய அத்தனை பெண்களுக்கும் நீதான் தலைவி என்று சொல்லுகிறார்கள் இந்த வார்த்தையிலே தான் செய்கிறார் அதாவது தந்தையை புரியவில்லை ஒரு ஆறு மாதம் விடை கொஞ்ச நாள் கழிச்சு நாம தந்தை போக போறோங்கிறது மகிழ்ச்சியை சிரிப்பை தந்திருக்கிறது மட்டும் அல்ல சுவரத்திலே இருக்கிற பெண்கள் ஏறத்த முதல் மனிதர் அந்த அப்பா அம்மையார்ல தொடங்கி வரைக்கும் வைத்து அத்தனை பெண்களுக்கும் தலை வீண் சொன்னதுல அடைந்த சந்தோஷம் மதிமாரி வன்கா எளிமையான வாழ்க்கைக்கு உதாரணம் ஒரு குடும்ப சுவையை அற்புதமாய் தொகுத்து கடவுள்களையும் குழந்தைகளையும் கண்ணாக பார்த்து கொண்ட ஒரு விஷயத்தில் உலக பெண்களுக்கெல்லாம் உதாரணம் இருபத்தி எட்டு வயசுல உலகத்துல இருந்து விடைபெறுகிறார்கள் ரசூனுதாவுடைய பிள்ளைகள் எல்லாமே அந்த வயசுக்கு கீழேயே போய்விட்டார்கள் இருபத்தி எட்டு வயசு ரசூனின் கடைசி காலத்தில் உயிரோடு இருந்த ஒரே மகள் பாத்திமா மட்டும் எனத்தான் லன்சன் லீசர் வயசு அறுபது அறுபத்தொன்னு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு இப்போ வந்தா எந்த பெண்மகளும் இல்லை பாத்திமா வைத்தவா இதெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீர்கள் என் மகள் பாத்தியமா திருடினாலும் நான் விட்டு வேந்து சொன்னப்போ ஏன் பாத்தியமாவை சொன்னாங்க எழுதுறப்போ செய்தி எழுதுறாங்க வேற யாரும் அப்ப உயிரோடு இல்லை ஒரே ஒரு மகள் தான் இருந்தார்கள் அத்திமாரத்தியல்லா அப்படி பார்த்தார்கள் நாயகம் செல்லாதே செல்லம் உலகத்தின் ஆடம்பர வாழ்க்கையை விரும்பாமல் வாழுகிற ஆடம்பரத்தை தேர்வு செய்யாத பெண்கள் எல்லாம் இன்மையிலும் சிறப்பாக இருப்பார்கள் சிறப்பாக இருப்பார்கள் என்பதுதான் பத்திமா வீர நமக்கு சொல்லுகிற பாடம் அந்த ஆக அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்த வாழ்க்கை ஆற்றிய சேவை நபியின் குடும்பத்திலே பிறந்த பெருமை இவைகளுக்கெல்லாம் பகரமாய் உயர்ந்த ஜென்மத்தில் திருந்தோல் சிலை அல்ல அவர்களை சேர்ப்பானாக அவர்கள் போன்று இல்லாவிட்டாலும் அவர்களிடத்தில் இருந்த கொஞ்ச நெஞ்ச இறை அச்சம் வெக்கம் பத்தனித்தனம் நாணம் கற்பொழுக்கம் இந்த அத்தனையும் அல்ல நம்முடைய பெண்களுக்கும் ரசிபாக்குவனாக ரொம்பனா சலாத்தனா ஓ சியாமனா ஓ கையாமனா ஒரு ரூபனா ஒரு சுஜூதனா ஒரு ரூபனா ஒரு ஹர்ஷோனா وتمم تقصير اعمالنا يا رب العالمين وصل وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد वण चल व